Hello guys, welcome to world nursery garden. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் ரோஜா செடியை நம்ம ஆல்ரெடி நட்டு வச்சிருந்த செடிகள்லாம் துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படி துளிர் விட்டுருக்குன்றத வீடியோவிலே பார்க்கலாம். அதாவது வந்து ஃபஸ்ட்டே நம்ம உரம் எல்லாமே மருந்து எல்லாமே போட்டு வச்சிட்டோம். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதாவது வந்து காஷ்மீர் ரோஸ் செடியை பூராமே நம்ம ஆல்ரெடி முதலே பதியம் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அந்த செடிகள்லாம் துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. துளிர் விட்டாலுமே கொத்து கொத்தான பூக்கள் வர்றதுக்கு நம்ம ஆல்ரெடி டிஏபி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஒரு ரோஜா செடி எடுத்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே சிம்பு அதிகமான கிளைகளும் துளிர்களும் அதிகமாக தான் இருக்குது. எந்த ஒரு ரோஜா செடியாக இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றுற பொசிஷனில் தான் அந்த ரோஜா செடி வளரவே ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ரோஜா செடி மேலே படும் மாதிரி ஊற்றணும். ரோஜா செடி மேலே ஃபுல்லாக படுற மாதிரி பார்த்து ஊற்றிக்கங்க. அப்படி பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பூச்சி தாக்குதல் ஏதாவது இருந்தால் கூட கண்டிப்பாக மாறும். அதனால நீங்கள் தண்ணி முடிஞ்ச அளவுக்கு ரோஜா செடி மேலே படுற மாதிரி ஊற்றிக்கங்க. அந்த தண்ணி ஊற்றுற தண்ணியுமே அந்த பாட்டில் வந்து இப்போ தொட்டி இருக்குன்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி ட்ரை ஆகிற மாதிரி இருக்கணும். அப்படி ட்ரை ஆகலைன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வேர் அழுகிரும் ரோஜா செடியில். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்கள் ரோஜா செடியை கொத்து கொத்து பூக்கள் பூக்க வைக்கலாம்.